முதல்ல கொஞ்சம் ப்ரோக்ராம் தாமதமான எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு பரபரப்பான சூழலாயிடுச்சு. எல்லாம் பொறுமையாக வந்து சாங்ஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய மானசீக குருநாதர் திரு KR அவர்கள், கே ராஜன் அவர்கள், இண்டஸ்ட்ரியில் இருக்க ஆர் உதயகுமார் சார், ஜாம்பான்லாம் மொத்தமாக வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நேரம் கம்மியாக இருக்கனால அதிகமாக பேச விரும்பல. இந்த படத்தில் முதல் முறை இசைஞானி இளையராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நாலாவது படம் இது. ஸோ இசைஞானி அணுகிறதே ரொம்ப கடினம் எல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஈஸியாக அவரோட ஒர்க் பண்ண முடியாது எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னோட வந்து ரொம்ப இணைந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக என்னோட ஒர்க் பண்ணி கொடுத்தாரு ராஜா சார். 5 சாங் போட்டு கொடுத்துருக்காங்க. 5மே அற்புதமான பாடல்கள். அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் சாங் பாடி கொடுத்துருக்காங்க. ரொம்ப எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு மதுரையில் நடந்த ஒரு இந்த நண்பரோட லைஃப்பில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு தான் அந்த காதல் கதை ரெடி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 70% உண்மை சம்பவம், 30% மட்டும் கற்பனை கலந்துருக்கோம். ஸோ எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் காதல்னு ஒரு அத்தியாயத்தை கடந்து தான் வந்திருப்போம். எல்லாரோட நினைவுகளும் மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் மறக்க முடியாத விஷயம் வந்து முதல் காதல். ஸோ அந்த முதல் காதலை வச்சு தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். என்னோடய டெக்னீஷியன் டீம், பர்டிகுலர் என்னோடய கேமராமேன் ராஜா பட்டாச்சார்ஜி எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நினச்சபடி அந்த படத்தை எடுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு உறுதுணை அந்த தயாரிப்பாளர் ராயல் பாபு சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மகிழ்ச்சியில் அதிகம் பேச முடியல. அனைவருக்கும் மிக்க நன்றி. வந்திருக்கும் VIP அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என் சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நினைவெல்லாம் நீயடா படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப வெயிட்க்கு அப்புறம் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இளையராஜா சாரோட மியூசிக்கில் இது வந்து எனக்கு மூணாவது படம். அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அண்ட் பள்ளி காதல், சார் சொன்ன மாதிரி பள்ளி காதல் அப்படின்றது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். எல்லாருமே கடந்து வந்திருப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி சார் அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு படத்தை. அதில் நான் ஒரு பார்ட் பண்ணியிருக்கேன்றது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப அழகாக வர்ணிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி. எல்லாருமே இந்த பாடல் பார்த்து ரசித்ததுக்கு நன்றி. படத்தையும் பார்த்து ரசிங்க. அண்ட் என்னோடய கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எவர் கிரீன் சூப்பர் ஸ்டார் இசைஞானி இளையராஜா சார் அவர்களுடைய இசையில் வெளிவந்த நினைவெல்லாம் நீயடா படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த படம் எத்தனை பேரோட நினைவில் இருக்கும்னு தெரியாது, ஆனால் லைஃப் லாங் என்னுடைய நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்த படம் பண்ணும்போது கரெக்டாக என்னோட ப்ரெக்னென்சி டைம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். முக்கியமாக சொல்லணுன்னா டெலிவரிக்கு 3 நாள் முன்னாடி கூட டே நைட் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். டைரக்டர் சார் வந்து அங்கே சவுண்டாக மைக்கில் வந்து ஆக்ஷன்னு சொல்லும்போது என் பையன் வயிற்றுல கிக் பண்ணுவான். எனக்கு அந்த நினைவு வந்து மறக்கவே முடியாது.
Thank you. பத்திரிகையாளர் நடிகர் தேவராஜ் சார் அவர்கள் வந்து இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் பண்ணாங்க. அவங்க அன்னைக்கு என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, எத்தனையோ நடிகைகள் வந்து பிரெக்னன்சி டைம்ல நடிச்சிருக்காங்க, ஆனா 10 மாசம் முடிஞ்சு 3 நாள் டெலிவரி வச்சுட்டு நடிச்ச ஒரே நடிகை நீங்க தான், கண்டிப்பா உங்க உழைப்புக்கு வெற்றி உண்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தேவராஜ் சார் அவர்களே. இந்த படத்துல எனக்கு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுத்த ஆதிராஜன் சார், முக்கியமா ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவங்களுடைய படம் அவங்களுடைய கதை வந்து ஒரு கருதான். ஒவ்வொரு படமும் நல்லபடியா வெளிவந்து வெற்றி அடைகிற வரைக்கும் அவங்களுக்கும் பேரு காலம்தான். எல்லா அவஸ்தைகளும் ஒரு பெண்களுக்கு இருக்கிற அத்தனை அவஸ்தைகளும் அவங்களுக்கும் உண்டு. அந்த வகையில ஆதிராஜன் சார் போட்ட இந்த எஃபர்ட்ஸ் சார், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தையா, நல்ல வெற்றியை தரக்கூடிய குழந்தையா இந்த படம் இருக்கும்னு நான் மனதார வாழ்த்துறேன் சார். அது மட்டும் இல்லாம இந்த மூவில ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும், சினிமோட்டோகிராஃபர், சக டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து மேன்மேலும் அனைவரும் உயர என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோ சாரை பத்தி சொல்லணும், அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சவர். இப்போ ஹீரோவா நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் நடிக்கிற ஒவ்வொரு படமும் வெற்றி படமாகும். அவர் சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா இருப்பாருங்கிறதுல டவுட்டே இல்லை. நன்றி பிரஜின் சார் அவர்களே. இரு கதாநாயகிகள் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரு கூடமே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட் பர்சன்ஸ். அவங்களுக்கு இந்த படம் வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி. இந்த இனிய மாலை பொழுதுல வந்து லேட் ஆனாலும் வெயிட் பண்ணி எங்களை வெற்றியாளராக ஆக்கக்கூடிய சினிமா பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க சீஃப் கெஸ்ட் விஐபிக்கும் ரொம்ப வணக்கம். ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் இவங்க முன்னாடி உட்காந்துருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2013 ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன சின்ன கதைகள், படங்கள், சின்ன சின்ன ரோல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். 2021 ஆதிராஜன் சார் கூப்பிட்டு, அப்பா ஒரு ஹீரோ ரோல் இருக்குது, சின்ன வயசு ஹீரோ, ஆடிஷன் பண்ணுறோம் அப்படின்னாரு. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். திருப்பியும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, பா வாங்க வா அப்படின்னு சொன்னாங்க. சரி எதுக்கு கூப்பிட்றான்னு பார்த்தா, தம்பி நீ தான்ப்பா சின்ன வயசு ஹீரோ, உனக்கு 2 சாங் இருக்குது அப்படின்னாங்க. நான் 2013 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக சின்ன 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 படம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைமாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு படம் இப்போ இந்த இதாக பண்ணியிருக்கேன். Thank you sir, Adhirajan sir, ரொம்ப thanks sir. And இப்போ ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் ராஜா சாருக்கு எல்லாருக்கும் thanks. And dance பண்ண டான்ஸ் கொரியோகிராஃபர் எல்லாருக்கும் thanks. Support பண்ண எல்லாருக்கும் thanks. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெசன்ட் மீடியா ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you sir.
Dreams comes ட்ரூன்னு தான் சொல்லுவேன். என்னோடய ஆசையும் நிறைவேறினது இந்த மூவியில் தான். என்னோடய ஃபர்ஸ்ட் லவ்னு சொன்னால் நான் ராஜேஷோட மியூசிக்கை தான் சொல்லுவேன். அவரோட இசை மேலே எனக்கு அவ்வளோ பெரிய காதல் இருக்குது. அவரோட சாங்ஸை கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். அவரோட இசை இல்லாமல் கேட்காம நான் இருந்ததே இல்லை. அவரோட சாங்ஸ் கேட்காம ஒரு நாள் கூட எனக்கு போனதே இல்லை.
அவரோட மூவியில் நான் ஃபஸ்ட் மூவி பண்ணியிருக்கேன்றதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Really I'm very happy and very proud to be a part of this film. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். காஸ்ட் அண்ட் க்ரூ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் thanks சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் தினேஷ் டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் தீனா டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் ஸ்னேகன் சார், பழனி பாரதி சார், எல்லாருமே சாங்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. கோரியோகிராஃப் வந்து தினேஷ் டான்ஸ் மாஸ்டர் செம்மையாக பண்ணியிருப்பார். தீனா மாஸ்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. 5 சாங்ஸ் வந்து ராஜா சார் இந்த மூவியில் கொடுத்துருக்குறா. அவ்வளோ சாங்ஸும் பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் இந்த மூவியை வந்து தேட்டரில் வந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த காதல் எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஃபஸ்ட் லவ் வந்து இருக்கும். அந்த ஃபஸ்ட் லவ் வந்து ஆதிராஜன் சார் வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பார். ரொம்பவே நல்லாயிருக்கும். மனுஷன் அது ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த மூவியில் என்னை மலர நடிக்க வச்ச இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு thank you so much sir, thank you. இந்த மூவி நீங்கள் எல்லாம் வந்து வெற்றி படமாக உங்களால் தான், ஆடியன்ஸ் கிட்ட தான், உங்ககிட்ட தான் இருக்குது. Keep supporting me. Thank you.
நான் மேடையில் ஏறி பேசினதில்லை. நான் சங்கத்தில் பேசியிருக்கேன். ஒரு சில மீட்டிங், சின்ன சின்ன மீட்டிங் நான் போயிருக்கேன். பெரிய சந்தோஷமான விஷயம், இந்த மாலை பொழுதில் அருமையான ஒரு கூட்டத்தில் நான் வந்து இதில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலில் தயாரிப்பாளர் ராயல் பாபு மற்றும் ஆதிராஜன் சார் அவர்களுக்கு நன்றி. மேலும் மூத்த எனது குருவாக உதயகுமார் சார் வந்திருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் பாயாக இருந்திருக்கேன். அவங்க முன்னாடி பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி. இந்த படம் வெற்றி பெற நான் உழைப்பேன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கங்கள். இந்த எப்போவுமே ஒரு படம் நம்ம பார்த்தோன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்கும். இந்த படத்தோட சக்ஸஸே வந்து இளையராஜா சார், இசைஞானியோட பேர் வந்தாலே ஆதிராஜ் சார் இந்த படம் வந்து ஒரு வெற்றியான படம் தான். ஹெலன் கெல்லர் அமெரிக்காவில் இருக்கிற ரொம்ப வயசான பர்சன். அவங்க வந்து பிறப்பிலேருந்து அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the most beautiful thing in the world cannot be touched or seen, it can be only felt. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் ரொம்பவே நல்ல விஷயங்கள் என்னன்னா, அது வந்து நீங்கள் தொட முடியாது, நீங்கள் வந்து கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் உணரலாம் உள்ளுக்குள்ளே. ஸோ நீங்கள் மியூசிக் அப்படி சொல்லணும்னா, ஏன்னா இந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி.
ஸோ லவ் கூட வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது, தொட முடியாது. அதே மாதிரி மியூசிக் கூட நீங்கள் பார்க்க முடியாது, தொட முடியாது, ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டு மோஸ்ட் பியூட்டிஃபுல் திங் இந்த வேர்ல்டு இந்த படத்தில் இருக்குது. இசைஞானியோட மியூசிக் அண்ட் லவ். ஏன்னா இப்போ நிறைய லவ் ஸ்டோரி வரவே மாட்டேங்குது. ஆதிராஜ் சார், இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மீடியாலேருந்து சார்ந்தவங்க. So please press and media people இந்த படத்தை மேக்ஸிமம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள், இவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்கள் ஜெயிச்ச மாதிரி தான். அண்ட் இதில் வந்து ரொம்ப பெரிய பெரிய நடிகர் வந்து நடிச்சிருக்காங்க. உங்களோட டைரக்டரோட பெரிய பலமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ அதில் RV Udhayakumar sir, you know is a legend director. அவங்க எல்லாம் நடித்ததுனால இந்த படத்துக்கு இன்னமும் நிறைய பலம் வந்து வந்து சேர்ந்துருக்குது. இதை விட இன்னும் பெரிய பலம் வந்து இந்த படத்தோட பிஆர்ஓ ஜான் சார், அவங்க தான் இங்கே என்னை இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார், நீங்கள் இருக்கிறதுனால இந்த படம் இன்னமும் பெரிய சிகரத்துக்கு டச் பண்ணணும்னு நம்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவங்களுக்கு வணக்கம். பிரஜின், கங்க்ராட்ஸ். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, சந்தோஷம். அண்ட் ஆதிராஜனா அவரோட கண்ணு உழைப்பு தெரியும். இந்த சாங் இங்கே பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவரோட அலுவலகத்தில் பார்த்துருந்தேன். அவருடைய வெர்ஷன், எடிட்டிங் வெர்ஷன் அடுத்தடுத்து அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு பெட்டர்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது இப்போ நல்லாவே தெரிஞ்சுது. அண்ட் எல்லாருக்கிட்டையும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. அண்ட் ஒட்டுமொத்த டீம் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டர் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது படத்தை பார்க்குறப்போ. அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் thanks for that. அப்புறம் சமீபத்தில் பார்த்த மேடைகளில் ஒரு பெரிய பட்ஜெட் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் எடுத்த படங்களில் நடித்த எல்லாரையும் மேடைக்கு கொண்டு வந்திருக்கிறதே பெரிய சிறப்பு. வாழ்த்துக்கள்ண்ணா. எல்லா படத்தில் நடித்த எல்லாரும் கூட்டு வந்திருக்கீங்க, அதுவே பெரிய ஒரு விஷயந்தான். வாழ்த்துக்கள்ண்ணா. அண்ட் இது மாதிரி இனி வரக்கூடிய எல்லா படங்களுக்கும் படத்தில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணால் சின்ன படங்கள் சீக்கிரம் ரீச் ஆகும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எங்கள் காதல் மன்னன் ஆர்வி உதயகுமார் சார் வந்து அந்த பலூன் சரிஞ்சது கூட தாங்க முடியாமல் சரி பண்ண சொன்னார். இன்னமும் காதல் மன்னனாக இருக்கார் எங்கள் ஆர்வி உதயண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா. Thank you so much.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து சாதனையாளர்களுக்கும் மற்றும் பத்திரிகை, மீடியா, சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காதலுக்கு தனி இலக்கணம் வகுத்த KR sir இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. நமது சமூக வலைதள சாம்ராட் ஐயா கே ராஜன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் இயக்குனர் RV Udhayakumar sir, Perarasu sir போன்ற மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். இயக்குனர் ஆதிராஜன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் பத்திரிகையாளராக இருக்கும்போதிருந்து எனக்கு நல்ல பழக்கம். முயற்சி திருவினையாக்கும் என்ற வார்த்தைக்கு எனக்கு தெரிந்து ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர். இப்பொழுது அவர் காதலை தொட்டிருக்கிறார். காதல் உலகத்தில் எல்லா மொழிகளிலும் எழுதப்பட்டுவிட்ட வேதம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அற்புதமான காதலை தொட்டிருக்கிறார். என்னுடைய அன்பு நண்பர் சிநேகன் அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்த பாடலாசிரியர், என்னுடைய அன்பு சகோதரர். அவர் நானும் ஒரு முறை பேசிகிட்டு இருக்கும்போது காதலை பற்றி ரெண்டு வரிங்கன்னு சொல்லுங்கள் சிநேகன் சொன்னேன். அவர் ரெண்டே ரெண்டு வரி தான் சொன்னார். காதல் அது நம்மளை என்ன வேணால் செய்யும், அதை நாம் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னார். ரெண்டே வரியில் அற்புதமான வரிகள். இது அவர் எங்கிட்ட சொல்லி 10 வருஷம் ஆகுது, சரியா மறக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காதலை நண்பர் ஆதிராஜன் தொட்டிருக்கிறார். மிகவும் அற்புதமான படப்பிடிப்பு. நாம் பார்த்த இந்த சாங்ஸ், மேஸ்ட்ரோ இளையராஜா அவருடைய சாங்ஸ், அதை படமாக்கியிருக்கும் விதங்கள் ரொம்ப எக்ஸலண்ட் ஃபோட்டோகிராஃபி, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ட்ரெய்லரே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி படத்திற்கான அறிகுறியை கொடுக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். இந்த படத்தில் சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளும் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த நட்சத்திரங்களாக வளர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் பத்திரிகையாளர், ஃபோட்டோகிராஃபர் அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். ஏன்னா இப்போ எல்லோரும் முகத்துக்கும் நல்லா டென்ஷன் தெரியுது, ஏன்டா சீக்கிரம் பிடிச்சி அனுப்புங்கடா அப்படின்னு. ஏன்னா நான் எதுவும் பெருசாக சொல்ல வரல, இல்லைனாலும் பெருசாக பேசுகிற ஆள் கிடையாது. மேடையில் வந்திருக்கிற KR sir, K Rajan sir கிளம்பிட்டார். மிச்சம் ஸ்நேகன், அப்புறம் யார், பேரர் சார், ஆர் உதயகுமார் சார், ரொம்ப அந்த படத்தை பிரஜன் நிச்சயமாக ரொம்ப நாளாக போராடின்னு இருக்கார் நம்ம ஆதிராஜன். இந்த படம் மூலமாக நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பார்க்கணுன்ட்டு மனசார வாழ்த்துறதுக்காக தான் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம். டெஃபினட்டாக அந்த டேலண்ட் உள்ள ஆள் தான் ஆதிராஜன். இன்றைக்கி சினிமா வந்து இன்றைக்கி நல்லா இப்போ கொஞ்சம் காலமாகவே இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து ரொம்ப வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு. அது டாப் 5 டைரக்டர் ஆகட்டும், ஹீரோ ஆகட்டும், எல்லாமே கார்பரேட்டு கம்பெனியோட டைப்போ இல்லை அவங்களுக்கு தான் டேட் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்படி பிரஜன் மாதிரி இன்றைக்கி வர்ற எத்தனை இன்றைக்கி பெரிய டாப்பில் இருக்கிற 5 ஹீரோஸ் ஆகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், இல்லை ஒரு டைரக்டர் ஆகட்டும், எல்லாருமே எங்களை மாதிரி இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸு ஒவ்வொருத்தரும் பண்ணி தான் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி அட்லீஸ்ட் ஒரு மீட் பண்ணக்கூட முடியாது எங்களால். அதான் இன்றைக்கி இருக்கிற இண்டிபெண்ட் ப்ரொடியூசர்ஸ் சொல்லிட்டா நம்ம. இல்லைன்னா என்ன கேட்பாங்க, உங்களுக்கு என்ன விஜய் டிவி டைப் இருக்கா, ஹாட் ஸ்டாரா, அமேசான் டைப் இருக்கான்னு. இதுக்கு நான் எங்கே போய் டைப், இவ்வளோ வருஷம் சினிமா இருந்து எங்களுக்கு இதுக்கு மேலே எங்கே போய் அட்ரஸ் காட்டுறது, எங்கள் நிலைமை இப்படி இருக்கும்போது இந்த படத்தை நம்பி இவ்வளோ தூரமாக எடுத்திருக்க அந்த ப்ரொடியூசருக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து வெற்றி படமாக கொடுத்து பிரஜன் எல்லாம் இந்த படத்தில் பெரிய வெற்றியானா நிச்சயமாக அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த படங்கள்லாம் பண்ணி அந்த ப்ரொடியூசரை ஹாப்பியாக வச்சுக்கணுன்ட்டு விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.